சத்தியம் தொலைக்காட்சி மூலமாக, அதாவது டிப்ளமோ இன் மீடியா ஆர்ட்ஸ் மாணவர் சேர்க்கை நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கானது. நீங்கள் வந்து மீடியாவில் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மீடியாவில் டிப்ளமோ படிப்பை படிப்பதற்கு சத்தியம் தொலைக்காட்சி மூலமாக வகுப்புகள் நடத்தப்படுகிறது. சில மாதங்கள் நடத்தப்பட அதுக்கு ஃபீஸ் எல்லாம் நீங்கள் கட்டி சேர்ந்துட்டிங்கன்னா எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க. கேமராவிலிருந்து, எடிட்டிங்லேருந்து, நியூஸ் வாசிக்கிறதுலேருந்து எல்லாமே கற்று அதில் படித்தவங்க இன்றைக்கி பல டிவி சேனல்களில் பிரகாசித்து கொண்டு இருக்கிறாங்க. அது மாதிரி உங்களுக்கு அனுபவத்தோட எப்படி நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம், நீங்கள் சத்தியம் தொலைக்காட்சியில் எப்படிலாம் நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்குறாங்க, நியூஸ் வாசிக்கிறதெல்லாம் நேரடியாக பார்த்து கற்றுக்கொள்ளலாம். இது நல்ல வாய்ப்பு. அதனால் சத்தியம் இன்ஸ்டிடியூட் மூலமாக நடைபெறுகிறது. அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அப்படின்னு சொன்னால் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான அப்ளிகேஷனை வாங்கி நீங்கள் உடனே நீங்கள் பயிற்சியில் சேர்ந்து கொள்ள முடியும்.